வந்து புறாவும் மனுஷனும் ஒன்று தான். இருக்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா அதை யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. இது வந்து பந்தயத்துக்குன்னு விடுறது. உட்கார் நோய் வரும், தலை சுற்றி வரும், வாதம் வரும். பிஸ்னஸ் நோக்கத்தோசம் ஆரம்பிச்சிங்களான்னு கேட்குறீங்க.
ஆ. உலகில் முதல் முதலில் தகவல் தொடர்புக்கு உயிருள்ள ஒன்றை தகவல் தொழில்நுட்ப கருவியாக பயன்படுத்தினோம் என்றால் நம்புவீர்களா? அது என்னன்னு தெரியுமா? அது வேற ஒன்றுமில்லை, நாம் அன்றாடம் வாழ்க்கையில் பார்த்து பழக்கப்பட்ட புறாவைத்தான். சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இல்லை, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னராகவே புறா மூலமாக தகவல் பரிமாறப்பட்டிருக்கிறது. இந்த புறாவில் மொத்தம் முன்னூற்றி பத்து வகை இருந்திருக்கிறது. அதில் பதிமூன்று வகை சுத்தமாக அழிந்துவிட்டது. இந்த புறா இனங்கள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னராகவே உருவானவை. முதல் உலகப் போரில் இந்த புறா தூது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு புறாவை பற்றி நாம் சொல்லியே ஆகணும். அந்த புறாவின் பெயர் செர் அமி. இதை பற்றி ஏன் நம்ம இவ்வளவு முக்கியமாக பேசுகிறோம்னா, அமெரிக்க படையினர் பிரான்சில் போர் செய்யும் போது அந்த படையினர் சிக்கிவிட்டார்கள். நாங்கள் மாட்டிக்கொண்டோம், எங்களை காப்பாற்றுங்க என்று தங்கள் நாட்டுக்கு செய்தி அனுப்ப புறாக்களை பயன்படுத்தினர். இதில் பல புறாக்கள் செய்தியுடன் பறக்கவிடப்பட்டன. அது ஒவ்வொன்றையும் பிரெஞ்சு படையினர் சுட்டு கொன்றனர். கடைசியில் இந்த செர்ரமி என்ற புறாவையும் செய்தியுடன் பறக்கவிட்டனர். ஜெர்மன் படையினர் அதையும் சுட்டனர். தான் குண்டடிப்பட்டும் ஒரு காலை இழந்தும் தனக்கு கொடுக்கப்பட்ட கடமையில் இருந்து மாறாமல் தன்னிடம் கொடுத்த செய்தியை அமெரிக்க நாட்டில் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு கொண்டு சேர்த்தது. பிரான்சில் சிக்கியிருந்த இருநூறு படை வீரர்களை காப்பாற்றியது. அந்த புறாவின் உயிரை அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்த அனைத்து டாக்டர்களும் போராடி காப்பாற்றினர். அதற்கு மெடலும் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அது இறந்த பிறகும் அங்கிருக்கும் வார் மியூசியத்தில் பாடம் செய்து பாதுகாத்து வரப்படுகிறது. இது வெளிநாடுகளில் மட்டுமல்ல, நம் நாட்டிலும் ஆதிகாலத்திலிருந்தே மன்னர்கள் தூதுவிட பயன்படுத்தியதிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய இராணுவத்தினரால் பாகிஸ்தானிலிருந்து உளவு பார்க்க வந்திருப்பதாக ஒரு புறா சிறைபிடிக்கப்பட்டது. ஆதியிலிருந்து இன்று வரை புறா நம் வாழ்வில் கலந்துவிட்ட ஒன்றாகத்தான் இருக்கிறது. புறாக்கள்ல நீங்க என்னென்ன வகைன்னு வச்சிருக்கீங்க?
நான் சாதாரணமாக சாதா புறாவும் கர்ண புறாவும் விரும்பி வளர்க்குறேன். அப்புறம் ஃபேன்சி புறா வளர்க்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். இப்போ வேண்டாம், கர்ணம் மட்டும் வச்சுக்கொண்டு கர்ணையை மட்டும் வளர்க்குறேன்.
சாதாரணமாக என்னென்ன நோயினே வரும்?
புறாக்களுக்கு சாதாரணமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணு வலியும் சளியும் தான் அதிகமாக பிரச்சனை வரும்.
சரிங்க.
மற்றபடி இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்ப சுக்கா நோய் வரும், தலை சுற்றி வரும், வாதம் வரும், அந்த மாதிரி சில பல நோய்கள் வரும். ஆனால் கிளைமேட் சேஞ்சுக்கு தான் வரும். சாதாரணமாக வர்றது கண்ணு வலியும் சளியும் வரும்.
சரிங்க.
இதை முதல் எப்படி ஆரம்பிச்சீங்க?
இது சாதாரணமாக நான் சின்ன வயசில் ஆரம்பித்தது, வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது. அப்போ முடியல. இப்போ வந்து சரி நம்மளுக்கு தோணுச்சு, சொந்த வீடுன்னு ஆகும்போது புறா வளர்ப்போம், அந்த முயற்சியில் கொஞ்சம் இறங்கிருக்கோம்.
சரிண்ணே. புறாக்கள் எந்த காலங்கள்லண்ணே ஆரோக்கியமா இருக்கும்? அதாவது பனிக்காலம், மழை காலம், வெயில் காலம் அந்த மாதிரி.
புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வெயில் டயத்தில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
சரிண்ணே.
மழை காலத்துலேயும் பனிக்காலமும் அதுக்கு ஆகாத காலம்.
ஓ, அப்ப அந்த நேரங்கள்லாம் நோய்கள் வரும்.
வெயிலில் தான் நல்லா பறக்க ஆரோக்கியமாக இருக்க, அது இனப்பெருக்கம் உண்டாகிற டைம் வெயில் தான்.
சரிண்ணே.
பிப்ரவரியில் ஆரம்பித்து ஜூன் ஜூலை வரையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
சரிண்ணே.
மற்ற நேரங்களில் அது நார்மலாக டல்லாக தான் இருக்கும்.
சரி சரி. புறாக்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்னண்ணே சொல்லுவீங்க?
புறாக்கள்கிட்ட பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது மனிதர்கள் போல் இல்லை, நல்லா அன்புள்ளது. நம்ம வளர்த்துட்டோம்னா நம்மளை விட்டு பிரியாது. ஆக மொத்தத்தில் புறா ஒரு அமைதியாக இருக்கலாம். மற்றவங்களாம் செலவு பண்ணுவாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சம் கூட செலவு பண்ணுவாங்க அமைதிக்கோசம்.
சரிண்ணே.
ஆனால் புறாங்கக்கிட்ட வந்துட்டாலே எந்த ஒரு செலவும் கிடையாது, அமைதி தானாக வந்துடும். அதை ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அதோடைய உற்சாகம்.
புறாக்களுக்கு என்னென்ன உணவுண்ணே அதிகமாக கொடுக்கலாம், எதை எது கொடுக்கக்கூடாது?
புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அது விரும்பி சாப்பிட்றது இந்த எங்கள் ஊரில் உடச்சக்கடலைன்னுவோம், ஒரு சில ஊரில் பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து அதோடைய ஃபேவரட்டு. ஆனால் நார்மலாக புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லா தானியமும் கலந்த மாதிரி தரலாம். ஆனால் புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா பழ வகைகள் தரக்கூடாது.
சரிண்ணே.
மற்றபடி ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தானியங்கள் எல்லாமே தரலாம்.
ஆமாண்ணே. சரிண்ணே.
நார்மலாக ஒரே ஐட்டத்தை கொடுக்கக்கூடாது. கோதுமைனா கோதுமை மட்டும் தரக்கூடாது. அது கூட கம்பு, சோளம், வெள்ளைச்சோளம், கருப்பு உளுந்து, பச்சை பயிறு எல்லாமே சேர்த்து போட்டோம்னா நம்மகிட்ட நல்லா இருக்கும்.
சரி. இந்த புறா வளர்க்குறீங்களே, இதுல இருந்து ஒரு லாபம் எடுத்திருக்கீங்களாண்ணே?
இந்த புறா வளர்க்குறதுல நம்மளுக்கு எதுவும் லாபம்லாம் கிடையாது. நம்ம இது ஒரு ஆசைக்கு வளர்க்குறது. இதில் பெருசாக லாபமும் பார்க்க முடியாது. ஏன்னா லாபம் பார்க்குற அளவுக்கு இதில் ஒரு வியாபார உத்தி கிடையாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா புறாக்கு நம்ம வாங்குகிற இறை, நம்ம அதுக்கு பார்க்குற மருத்துவ செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கு.
சரிண்ணே.
அது வந்து ஒரு அழகுக்கோசம் வளர்க்குறேன் நான். ஒரு சிலர் இருக்காங்க வியாபாரத்துக்கோசம் வளர்க்குறாங்க, மெடிசனை போட்டு புறாவை ஆரோக்கியமாக காட்டி அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துடும். அந்த மாதிரி நம்ம எதுவும் பண்ணலை. இதில் எதுவும் லாபம்லாம் பார்க்கறது இல்லை.
சரிண்ணே.
புறா ஆசைக்கு தான் வளர்க்குறது.
சரிண்ணே. சரிண்ணே. அண்ணே, இந்த புறா வச்சு பந்தயம் விடுறது நீங்க பந்தயம் விட்டுருக்கீங்களாண்ணே?
இந்த புறா வச்சு நான் பந்தயம் இன்னும் எதுவும் அந்த மாதிரி இன்னும் ஆரம்பிக்கலை. ஆனால் நாளை போக்கில் அது வேணால் ஆரம்பிக்கலாம். நான் இப்போ அதுக்கான முயற்சியில் தான் இந்த கர்ணப்புறாங்களை வளர்க்குறேன்.
சரிண்ணே. புறா பந்தயம் விட போறேன்னு சொல்றீங்களே, இதை கத்து கொடுக்கறதுக்குன்னு ஏதோ ஆட்கள் இருக்காங்களா? இந்த பந்தயத்துக்கு ஃபேமஸான ஊர்னா எதுண்ணே?
இப்போ இந்த புறா பந்தயத்துக்குன்னு கற்றுக் கொடுக்கறதெல்லாம் இல்லை, நம்ம இதை போய் ஒரு வாத்தியார்கிட்ட கற்றுக்கிறதுல தான் இருக்குது. நம்மளுக்குன்னு வாத்தியார்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட்டில் இருக்காப்புல ஒரு சில நண்பர்கள், அவங்க மூலயமா ஒரு சில, நான் இன்னும் நேராக போய் கற்றுக்கல, அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் அவங்க சொல்லித்தர மாதிரி நான் நடந்துக்கிறேன். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பேர் போன ஊருங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம்நாடு, வேலூர், சென்னை, அதுக்கடுத்து நாகர்கோயில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புறாக்குன்னு.
சரிண்ணே. சரிண்ணே.
அடுத்து திருச்சியும் இருக்குது. இதில் திருச்சி ஒரு சில ஊர்லலாம் இதை விரும்பி பந்தயத்துக்குன்னு பேர் போனவங்க இருக்காங்க. பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராம்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் சதாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அமர் லாப்ட்டு, இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து நம்மளுக்கு நல்ல பழக்கமாகி இப்போ வராங்க.
சரிண்ணே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புறா வளர்க்குறதுல நம்மளுக்கு பல நன்மைகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. இதில் விரோதின்னு யாரும் உருவாக மாட்டாங்க. இதை வச்சு நம்மளுக்கு நல்ல நண்பர்கள் தான் உருவாகலங்கண்டி விரோதிங்கன்னு யாரும் இல்லை.
சரிண்ணே.
அதனால் நான் ராம்நாட்டை நோக்கி சென்றிருக்கேன். வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். லாப்டோட உள்கட்டம் நம்ம லேப்டில் பார்த்தீங்கன்னா பொரிச்ச குஞ்சு பொரிச்சு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் குஞ்சு பட்டான்னுவாங்க. புறா பாஷையில் சொன்னீங்கன்னா புறா வளர்க்குறவங்க பாஷையில் பட்டா. இவங்கள நியூ பேராக போட்டிருக்கேன். உங்களுக்கு கர்ணப்புறான்னு பார்க்கணும்னா ரெண்டு வகை, இப்போ என்கிட்ட ரெண்டு வகையில் கர்ணப்புறா இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட கர்ணப்புறா தான்.
அது குஞ்சு பொரிச்சிருக்கிறதுமே கர்ணப்புறா தானே?
ஆமாம், குஞ்சு பொரிச்சு இருக்கிறது எல்லாமே கர்ணப்புறா தான். நம்மக்கிட்ட நார்மலாகவே கர்ணை தான் இப்போ விரும்பி மோஸ்ட்லி நான் வளர்க்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டு வகை கர்ணப்புறா இருக்குது. ரெண்டு வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளிக்கண்ணுன்னுவாங்க, இது வந்து மஞ்சள் கண்ணு. பார்த்தீங்கனாலே தெரியும் இது கண்ணு ரெண்டு வித்தியாசத்தை.
இதுதான் அந்த ஐ சைன்னு சொல்றதானே?
ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா. இது பார்த்தீங்கன்னா மண் மஞ்சள் கண்ணில் நல்லா தெளிவாக இருக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற கர்ணையில். இது பெட்டை. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப எட் எட்டு கல்லி முடிஞ்சுச்சு, அடுத்த பருவத்துக்கு இருக்குது. இது நம்மக்கிட்ட இருக்க கர்ணை, மஞ்சள் கண் கர்ணை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வெள்ளிக்கண்ணு. இந்த ஐ சைனை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயே வந்து இந்த புள்ளி புள்ளியாக ரெட்டுலேயும் இருக்கும், பிளாக்லேயும் இருக்கும்.
இது புறா ஆரோக்கியமாக இருக்கான்னு பார்த்து எப்படிண்ணே வாங்குறது?
இது நமக்கு ஒரு புறா பார்க்கணும்னா இந்த ஐ சைன் முக்கியம்.
சரிண்ணே.
ரெண்டாவது இந்த மண்டை வட்டு, அடுத்து இந்த நெஞ்சு பாகம் நெஞ்சு பாகம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கை வட்டு.
சரிண்ணே. சரிண்ணே.
ரெக்கைலாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு வகை படும் ரெக்கையிலேயே. இது பட்டை ரெக்கை, இன்னொன்று குச்சி ரெக்கைன்னு சொல்லுவாங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
அந்த குச்சி ரெக்கை வந்து நல்லா ஐட்டு ஏறி பறக்கும், பரலாங்க நல்லா போகும்.
சரிண்ணே. இந்த குச்சி ரக்க வகை நம்மகிட்ட இருக்கானே?
குச்சி ரெக்கை நான் இன்னும் இருக்கும், எல்லாரும் மேலே இருக்காங்க. குச்சி ரெக்கை காட்டுறேன்.
சரிண்ணே.
இது பட்டை ரெக்கை பார்த்துங்க. இந்த ரெக்கை தான் நம்மளுக்கு மெயின்.
சரிண்ணே.
ரெண்டாவது இந்த வால் வாட்டம். இந்த வால் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட இருக்க அடுத்த குச்சி புறால காட்டுறேன்.
சரிங்க.
இதெல்லாம் தான் இதோடைய அம்சம். இது நம்மக்கிட்ட இருக்க குச்சி ரெக்கை. இது பார்த்தீங்கன்னா நல்லா லாங் டிஸ்டன்ஸ் எடுத்து பறக்கும்.
சரிண்ணே.
இதுவும் கர்ணம் தான், சப்ஜான்னுவாங்க இதை.
சப்ஜானா கலராண்ணே?
கலரு, இந்த கலர் வந்து சப்ஜா.
சரிண்ணே.
இதுக்கு கண்ணு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கும்,
வெள்ளிக்கண்ணு.
வெள்ளி கண்ணு. இது பறக்கிறதும் நல்லா ஹைட் ஏறி பறக்கும், நல்லா லாங் டிஸ்டன்ஸும் பண்ணும்.
சரிண்ணே.
இந்த வால் தான் அதில் வந்து கட்டாயிருந்து இல்லைங்களா, இதில் பாருங்க வால் வந்து இந்த ஷேப்பில் ஸ்டிப்பாக நிற்கணும்.
ஆ ஓ, அந்த புறா பார்த்து வாங்குறதுல அது ஒரு.
ம் அதில் இது ஒரு அம்சம்.
சரிண்ணே.
நம்மளுக்கு தெரிஞ்ச வாத்தியார் ஒருத்தர் சொன்னாப்புல, நம்ம வாத்தியார் சொல்கிறது தான்.
இந்த லாங் டிஸ்டன்ஸ்னால் இதுவும் அந்த பந்த புறா.
இது வந்து பந்தயத்துக்குன்னு விடுறது.
சரிண்ணே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸு. ரெண்டாவது நல்லா பறக்கக்கூடியது.
சரிண்ணே.
என்கிட்ட வந்து ரெண்டு மணி நேரம் சாலிடாக பறந்தது.
ஓ சரிண்ணே. சாதாரணமாக அந்த பந்தய புறான்னா எவ்வளோ நேரம்ண்ணே மேலே ஹைட்டில் பறந்துகிட்டே இருக்கும்?
அது நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ராம்நாட்டில் பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் பறக்கும்.
சரிண்ணே.
ஒரு சில புறாலாம் வந்து பன்னெண்டு மணி நேரம்.
ஓ
அவங்க கொடுக்குற ட்ரைனிங்கை பொறுத்து, அதோட பிளட் லைனை பொறுத்து.
ஆ
அதே நாகர்கோயில்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க விடுறதெல்லாம் வந்து தோராயமாக பன்னெண்டுலேருந்து ஸ்டார்டிங்கே அவங்களுக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம். அவங்க நாள் கணக்காக பறக்கிற புறாலாம் வச்சுருக்காங்க.
சரிண்ணே.
நம்மளுக்கு அந்த சைடு யாரும் இன்னும் பழக்கம் ஆகலை.
பழக்கமானாங்கன்னா அவங்ககிட்டேருந்து அந்த பிளட் லைனை வாங்கி வேணால் பழக்கி பார்க்கலாம்.
அப்போ இதில் மெயினானது வந்து அந்த பிளட் லைன் ப்ரீடு தான் ஏனே?
ஆமாம், அவங்க ரெண்டாவது வாத்தியார், அவங்க அதை வச்சிருக்க பொறுத்து தான். சாதாரணமாக ஒரு ஆள்கிட்ட புறா பழகிடாது.
சரிண்ணே.
அவங்களுக்கு அவங்க தலைமுறையில் யாருன்னா சொல்லி கொடுத்துருப்பாங்க.
சரிண்ணே.
அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு வரும். புறாவும் மனுஷனும் ஒன்று தான்.
சரிண்ணே.
அவனுக்கு எந்த மூடில் இருக்காமோ அந்த மாதிரி. இதுக்கு பறக்கக்கூடிய சாதாரணமெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதகமாக கிளைமேட்டு, அந்த ஏற்ற கிளைமேட்டில் இருந்துச்சுன்னா புறா ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிடும்.
சரிண்ணே. சரிண்ணே.
அதுக்கு பறக்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா அது யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. அது வாட்டுன்னு பறந்துட்டு தான் இருக்கும்.
சரிண்ணே.